என்ன தீவிரவாதி மாதிரி?
உங்களாண்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பேசலாம். முதல்ல வாயில கட்டி இருக்கிறத எடுத்தா தானே பேச முடியும்.
இதை எடுத்தா என்ன பேசவே விட மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் தான் வாய்க்கு ஹெல்மெட் போட்டுன்னு இருக்கேன்.
வாய்க்கு ஹெல்மெட் போட்டா இங்க கிஸ் பண்ணுவேன், இங்க கிஸ் பண்ணுவேன், இங்க கிஸ் பண்ணுவேன். கிஸ் பண்றதுக்கு நிறைய இடம் இருக்கு.
நாம நடந்துக்கிறது சரியா?
என்ன திடீர்னு இப்படி எல்லாம் பேசுற? உனக்கு என்னாச்சு?
அதான் சொல்றேனே, ஒவ்வொரு தடவையும் உங்களை கேட்கணும்னு நினைப்பேன். நீங்க தான் என்ன பேச விடுறதே இல்லையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா.
நடக்கும், நம்ம கல்யாணம் நடக்கும்.
நம்பலாமா?
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லைன்னா இந்த மாதிரி எல்லாம் நான் நடந்துக்க மாட்டேன். சரி, நாளைக்கு எங்க அப்பா அம்மாவை வர சொல்லி பொண்ணு கேட்க சொல்லவா? ம், சப்போஸ் உங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னா உன்னை கடத்திக்கிட்டு போவா? கடத்திக்கிட்டு போவா?
போங்க, எல்லாத்துலயுமே ஒரு அவசரம்.
Download Share.